Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, இன்னா செய்தாரை. நம்ம ஒருத்தருக்கு என்ன நினைக்கிறோமோ அதே தான் நமக்கும் திரும்புங்கிறது இந்த கதை மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். அதாவது இவங்க மாமியாருக்கு என்ன நினச்சாங்களோ அதே இவங்களுக்கு திரும்பி இருக்கு. கேட்போமா? இன்னா செய்தாரை. அம்மா, ராகு காலத்துக்குள் கிளம்பு என அவசரப்படுத்தினான் ராகவன். இதோ கிளம்பிவிட்டேன் என்று கூறிக்கொண்டு சிவகாமி புடவை தலைப்பை சரி செய்து தன் சிறிய ஹேண்ட்பேக்கில் போனை வைத்துக்கொண்டு வாசலுக்கு வந்தாள். கூடவே வந்த மருமகள் ஸ்னேகாவிடம், போயிட்டு வரேன், உடம்ப பார்த்துக்க, வேலை வேலைக்கு சாப்பிடு என்று கூறினார். சிவகாமி காரில் ஏறி உட்கார்ந்ததும் ராகவன் காரின் கதவை சாத்தினான். ராகவன் முன்பக்கம் வந்து காரின் கதவை திறந்து கொண்டு உள்ளே உட்கார்ந்து காரை கிளப்பினான். இருவரும் ஒருவரோடு ஒருவர் பேசாமல் சிந்தனையில் ஆழ்ந்திருந்தனர். சிவகாமி திருமணமாகி வந்தபோது அவர் கணவன் பிரசாத் அவருடைய அப்பா அம்மாவுடன் வசித்து வந்தான். சிவகாமியை பெண் பார்க்க வரும்போது தன் கண்டிஷனை கூறிவிட்டான். அதாவது, என் அம்மா அப்பாவிற்கு நான் ஒரே பிள்ளை, எனவே எந்த காலத்திலும் தனி குடித்தனம் என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது என கூறி பெண் வீட்டாரிடம் சம்மதம் வாங்கிய பிறகு திருமணத்திற்கு ஒத்துக்கொண்டான். குடும்பமும் சந்தோஷமாக நடந்து கொண்டிருந்தது. திடீரென்று பிரசாந்தினுடைய அப்பா கிருஷ்ணன் இறந்துவிட மாலுமி இல்லாத கப்பல் போல குடும்பம் தத்தளித்தது. இதுவரை கிருஷ்ணன் எல்லாவித குடும்ப பாரத்தையும் பார்த்து கொண்டிருந்ததால் பிரசாத்திற்கு எந்தவித சிரமமும் தெரியவில்லை. இதை சாக்காக வைத்துக்கொண்டு சிவகாமி அவனை கொஞ்சம் கொஞ்சமாக தன் சொல் கேட்கும்படி செய்தாள். பிரசாந்தினுடைய அம்மா வைதேகி பரம சாது. பிரசாத் இல்லாத போது சிவகாமி வைதேகியை படாத பாடு படுத்தினாள். தன் மகன் மனம் கஷ்டப்படக்கூடாது என்று சிவகாமியின் அட்டகாசத்தை அவனிடம் கூறாமல் அமைதியாக பொறுத்து கொண்டாள் வைதேகி. அப்போது அந்த காலனியிலிருந்து ஒரு குழுவினர் காசிக்கு போவதற்கு ஏற்பாடு செய்தார்கள். வைதேகி தன் மகன் பிரசாத்திடம் தானும் அவர்களுடன் யாத்திரை போவதற்கு கேட்க, சிவகாமியும் மாமியார் ஒரு மாதம் இல்லாமல் இருப்பது நல்லது என்று நினைத்து அனுப்பி வைத்தாள். வைதேகி தான் சிவகாமியிடம் வாங்கும் சுடுசொற்கள் சில காலத்திற்கு இல்லாமல் இருக்குமே என மன நிம்மதியுடன் அவர்களுடன் காசி பயணத்தை மேற்கொண்டாள். எல்லோரும் சிரித்து பேசிக் கொண்டு வர வைதேகி சோகமாக அடிக்கடி உட்கார்ந்து கொண்டிருப்பாள். அவள் மனதுக்குள் இந்த பயணம் தனக்கு ஒரு நல்ல வழிகாட்டும் என்று நம்பியிருந்தாள். எல்லோரும் காசி வந்து அடைந்தார்கள். காசியில் உள்ள சங்கர மடத்தில் அனைவரும் தங்கியிருக்க ஏற்பாடு செய்திருந்தார்கள். அங்கு தங்கியிருந்த இன்னொரு குழுவும் இவர்களோடு டைனிங் ஹாலுக்கு சாப்பிட வந்தார்கள். இரு குழுவும் ஒருவரை ஒருவர் பரஸ்பரம் விசாரித்து கொண்டு பழக ஆரம்பித்தார்கள். ஆனால் வைதேகி மட்டும் யாருடனும் பழகாமல் தனித்து சோகமாக உட்கார்ந்து இருப்பதை பார்த்த அக்குழுவின் தலைவி வைதேகியிடம் தானாக முன்வந்து பேச ஆரம்பித்தாள். நாம் மனதில் கஷ்டத்துடன் இருக்கும்போது அன்பாக யாராவது பேசினால் இதமாக இருக்கும். அதுபோல அந்த குழுவின் தலைவி வைதேகியிடம் பேச பேச தன் நிலைமையை அவரிடம் கூறி வைதேகி வருத்தப்பட்டாள். கொஞ்சம் கொஞ்சமாக இருவரும் நெருங்கி பழக ஆரம்பித்தார்கள். ஆரம்பத்தில் தனியே இருந்த வைதேகி 15 நாட்களில் அந்த குழு தலைவியிடம் ரொம்ப நெருக்கமானாள்.
15 நாட்கள் போனதே தெரியவில்லை. அன்று ஊருக்கு கிளம்பும் நாள். அனைவரும் கடைசி முறையாக கங்கையில் குளித்துவிட்டு கிளம்ப தீர்மானித்தார்கள். அனைவரும் கங்கையில் குளித்துவிட்டு மடத்திற்கு வந்தார்கள். அனைவரும் கிளம்புவதற்கு ஆயத்தமான போது வைதேகி மட்டும் காணவில்லை. அனைவரும் தாங்கள் கங்கையில் குளிக்கும்போது பார்த்ததாகவும் பிறகு பார்க்கவில்லை என்றும் ஒரே குரலில் கூறினார்கள். இவர்கள் அழைத்து வந்த குழுவின் தலைவர் காசியில் உள்ள போலீஸ் ஸ்டேஷனில் புகார் செய்துவிட்டு அவளுடைய போட்டோ மற்றும் விவரங்களை பதிவு செய்துவிட்டு அவளை பற்றி விவரம் தெரிந்தால் தங்களுக்கு தெரிவிக்கும்படி கூறிவிட்டு கிளம்பிவிட்டார். சென்னை வந்ததும் வைதேகி மகன் பிரசாத்திடம் அனைத்து விவரங்களையும் கூறினார். பிரசாத் சென்னை போலீஸ் உதவியுடன் காசி போலீசுடன் தொடர்பு கொண்டு தன் அம்மாவை தேடச் சொன்னான். ஆனால் எவ்வித பலனும் இல்லை. சிவகாமி சனியன் விட்டது என்று மிக சந்தோஷப்பட்டாள். வருடங்கள் ஓடின. அவர்களுடைய மகன் ராகவனுக்கும் ஸ்னேகாவுக்கும் திருமணமாகி இருந்தது. திடீரென்று ஆபீஸில் இருந்து வந்த பிரசாத் ஹார்ட் அட்டாக்கில் இறக்க சிவகாமி சிறகு உடைந்த பறவையானாள். சிவகாமிக்கும் அவள் மருமகள் ஸ்னேகாவிக்கும் ஒத்துப்போகவில்லை. அது பார்த்த ராகவன் தன் அம்மாவின் விருப்பப்படி நல்ல ஹோமில் சேர்க்க நினைத்தான். அவனுடைய நண்பன் சிபாரிசு செய்த அமைதி ஹோமை நேரில் சென்று பார்த்தான். அதை நிர்வகிக்கும் தலைவி வடநாட்டு பெண்மணி ஹேமா என்று தெரிந்து கொண்டான். அந்த இல்லத்தை பற்றி அனைவரும் நல்ல அபிப்பிராயத்தையே சொன்னார்கள். அதை பார்த்துவிட்டு வந்த ராகவன் அது பற்றி தன் அம்மாவிடம் கூறினான். இதை நிர்வகிக்கும் ஹேமா வடநாட்டு பெண்மணி என்றும் தமிழ் நன்றாக பேசுகிறார்கள் என்றும் அனைவரிடமும் அன்பாக நடந்து கொள்கிறார் என்றும் கூறினான். மேலும் அந்த இல்லம் நன்றாக பராமரிக்கப்படுவதாக அனைவரும் கூறினார்கள் என்று கூறினான். சிவகாமியும் சந்தோஷமாக ஒப்புக்கொண்டாள். இப்பொழுது அங்குதான் போய்க் கொண்டிருந்தார்கள். அமைதி என்ற அந்த இல்லம் பேருக்கு ஏற்றாற்போல் மிக அமைதியாக பார்ப்பதற்கு ரம்யமாக இருந்தது. சிவகாமியை ரிசப்ஷனில் உட்கார வைத்துவிட்டு ராகவன் ஆபீஸுக்கு சென்று தேவையான கோப்புகளை கையெழுத்து போட்டுவிட்டு அவர் சேர்வதற்கு தேவையான பணத்தை கட்டினான். பணத்தை கட்டி முடித்ததும் ஹேமா ராகவனுடன் ரிசப்ஷனுக்கு வந்தாள். அங்கு உட்கார்ந்திருந்த சிவகாமியை பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்தாள். சிவகாமியை ஹேமா எதிர்பார்க்கவில்லை. அந்த நிர்வாகி ஹேமா வேற யாரும் இல்லை. காசியில் காணாமல் போன சிவகாமியின் மாமியார் வைதேகிதான். காசியில் அறிமுகமான இல்ல துணைவியின் உதவியோடு இந்த ஆசிரமத்தில் சேர்ந்தார். தன் பெயரை ஹேமா என்று மாற்றிக்கொண்டாள். அவருக்கு உற்ற தோழியாக இருந்தால் அவளுடன் ஆசிரம நிர்வாகித்ததை கவனித்தார். அந்த ஆசிரம தலைவி இறந்துவிட ஹேமா முழு நேர நிர்வாகியாகி அந்த ஆசிரமத்தை நடத்த ஆரம்பித்தாள். தன் எதிரே தன் மருமகள் சிவகாமியை பார்த்ததும் பழைய நினைவுகள் வந்து அவளை அலைக்கழித்தது. உடன் தன் மனதை மாற்றிக்கொண்டாள். இன்னா செய்தாரை ஒறுத்தல் என்ற குறளுக்கு ஏற்ப தன் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு சிவகாமியை அந்த ஆசிரமத்தில் சேர்க்க அவள் கையை பிடித்து ஆதரவாக அவள் தங்க வேண்டிய ரூமிற்கு அன்புடன் அழைத்துச் சென்றாள். முற்பகல் செய் பிற்பகல் விளையும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒருத்தருக்கு என்ன நினைக்கிறோமோ என்ன செய்கிறோமோ அதே தான் நமக்கு திரும்புங்கிறது இந்த கதை மூலியமா தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆனா சிவகாமியோட மனசு கஷ்டமா இருந்தாலும் அவளோட ஒப்புதல்ல தான் போய் ஆசிரமத்துல சேர போறா. இருந்தாலும் அங்க அவளோட மாமியார் இருப்பாங்கன்னு கொஞ்சம் கூட யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. சிவகாமிக்கே இது பெரிய ஷாக்காக தான் இருந்திருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.